வாழ்க்கையில் ஏற்றம் தர உதவும் நீ என்னை கண்டு கர்வம் கொள்ளவில்லை, சினம் கொள்ளவில்லை, வெறுப்பு கொள்ளவில்லை. வாழ்வில் ஒரு நாள் உம்மையே மிஞ்சிதான் வென்று நின்றாலும் இவர்கள் என் பிள்ளை என்று எவ்வித கர்வமும் இன்றி சுயநலமற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமான ஒன்று கல்வி. கல்விதான் மக்களின் அறியாமை மற்றும் மூடநம்பிக்கை வேறறுக்கும் ஆயுதமாக இருக்கிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல பொற்சேவை என்பதற்கேற்ப அறிவில்லாத சிறந்த செல்வமே கல்வி செல்வமாகும் என்று அன்றே கணித்துள்ளார் வள்ளுவர். அம்பேத்கரின் கல்வி மூலம் சட்டம் உருவானது. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதில் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று பாரதியார் எழுதிய பாட்டு மூலம் மக்களுக்கு சுதந்திர வேட்கை எழுந்தது. கல்வி மூலம் சாதித்த பல தலைவர்கள் நம் நாட்டில் உள்ளனர். அப்பேற்பட்ட கல்வியை வளர்ப்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த காமராஜர் முதல் அதை சத்துணவு திட்டமாக மாற்றிய எம்ஜிஆர் வரை அன்றைய காலத்தில் கல்வியை வளர்த்தார்கள். இன்றைய நிலையில் இன்றைய காலத்தில் கல்வியை வளர்ப்பதற்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒரே அன்ன யாரினும் புண்ணிய கோடி ஆங்கோரே கெழுத்தறிவித்தல் என்கிறார் பாரதி. கோவில் கட்டித்தருதல் உள்ளிட்ட எல்லா தர்ம செயலை விட புண்ணியம் தருவது எது தெரியுமா என கேள்வியை கேட்டு அதற்கு விடையும் சொல்கிறார் பாரதி. ஒரு ஏழைக்கு கல்வி கண் திறப்பதே எல்லா தர்மமும் சிறந்தது என ஓங்கி ஒலிக்கிறார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிலே பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு மறைவில் ஆணுக்கே பெண் இலைப்பிள்ளை காணிஞ்சு கும்மியடி என்று பாரதியின் பெண் கல்வி பற்றிய பொன்மொழி இன்று மெய்ப்பித்தது இன்றைய கல்வி நிலைதான். முதல் பெண் மருத்துவர் என்று பெருமைக்குரியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் ஆரம்பித்த கல்வி பயணம் வளர்ந்து இன்று விரிவடைந்து பல மருத்துவர்கள் உருவாகின்றனர். அன்றைய காலத்தில் கல்வி முறையானது சில மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியியலாளர்கள் இருந்தனர். ஆனால் இன்றைய காலத்தில் பட்டம் இல்லாத பாரிலே இல்லை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்று வள்ளுவரின் குறளை பேருந்தில் விளம்பரப்படுத்தி கல்வியை ஊக்குவிக்கின்றனர். பள்ளிகளில் சீருடை வழங்கி அனைவரும் சமம் என அன்றைய காலத்தில் நிரூபித்தாலும் கல்வியை சமச்சீர் கல்வியை கொண்டு அனைவருக்கும் சமமான கல்வி வழங்கியது இன்றைய கல்வி நிலைதான். கல்வி ஒருவருக்கு நல்லறிவையும் நற்குணங்களையும் போதிக்கிறது. கல்வறிவு இல்லாதவர்களை இந்த உலகம் இழிவாகவே பார்க்கிறது. இதனை திருவள்ளுவர் கற்றார் என்போர் கண்ணுடையோர், கல்லாதோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் என்று கற்றவர்களை கண்களை உடையவர் என்றும் கல்லாதவர்களை இனிமே எடுத்து காட்டப்படுகிறது. ஒருமைக்கம் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து ஒரு பிறப்பில் நான் கற்ற கல்வியானது வரும் 7 பிறப்பும் என்னை பாதுகாக்கும் சிறப்புடையதாக இருக்க வேண்டும். கல்வி மதிப்பெண்களுக்காக மட்டுமல்ல, வாழ்க்கையை மேம்படுத்தவும் தான் என்பதை புரிந்து பெற்றோர்கள் அவரது பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவது ரொம்ப நல்லது. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருத்தல் ஆகாது பாப்பா என்று பாரதியின் பாட்டை படிக்க வைத்து விட்டு விளையாட நேரம் கொடுக்காமல் இருப்பது தவறல்லவா? கல்வியை கொடுங்கள், அளவோடு கொடுங்கள், பிள்ளைகளை திறனறிந்து கொடுங்கள் என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி.